அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். சிவகாசி அய்ய நாடார் ஜானகி அம்மாள் கல்லூரியின் தமிழ்த்துறை சார்பாக நடைபெறுகின்ற நூல் வாசிப்பு முற்றம் 233வது நிகழ்வு. இந்நிகழ்விற்கு அனுமதி வழங்கி சிறப்பித்த கல்லூரியினுடைய நிர்வாகத்தினர் மற்றும் முதல்வர் அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்த நிகழ்ச்சியினுடைய ஒருங்கிணைப்பில் அனைத்து ஆலோசனைகள் உதவிகளையும் வழங்கி வருகின்ற முதுகலை தமிழ்துறையினுடைய தலைவர் முனைவர் ந. அருள்மொழி அம்மா அவர்களுக்கும் இளங்கலை தமிழ்துறையினுடைய தலைவர் சந்திரகுமார் ஐயா அவர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். இன்றைய நாளில் நம்மிடையே நூல் கருத்துரை வழங்குவதற்கு இராஜபாளையம் ராம்கோ பொறியியல் கல்லூரியின் மூன்றாம் ஆண்டு தகவல் தொழில்நுட்பம் பயிலுகின்ற மாணவி செல்வி உ.தனிஷ்கா ஸ்ரீ அவர்கள் யுவால் நோவா ஹராரி அவர்கள் எழுதி தமிழில் நாகலட்சுமி சண்முகம் அவர்கள் மொழிபெயர்த்திருக்கக்கூடிய சேப்பியன்ஸ் என்ற நூல் குறித்து பேசுவதற்கு இங்கே வருகை புரிந்திருக்கின்றார்கள். தனிஷ்கா ஸ்ரீ அவர்கள் மிக சிறந்த மேடை பேச்சாளர். பல்வேறு விழாக்களில், நிகழ்வுகளில், போட்டிகளில் அவர் மேடையை தன்னுடைய பேச்சுக்களின் வழியாக அலங்கரித்து வருகின்ற பெருமைக்குரியவர். அவர் தன்னுடைய கல்லூரியில் நாட்டு நலப்பணி திட்டத்தினுடைய மாணவ பிரதிநிதியாக செயல்பட்டு வருகின்றார். சமூக சேவையில் ஆர்வமும் சுறுசுறுப்பும் மிக்க அவருடைய செயல்திறனை பார்த்து நமது முன்னாள் மாவட்ட ஆட்சியர் ஜெயசீலன் ஐயா அவர்கள் சிறந்த நாட்டு நலப்பணி திட்ட மாணவிக்கான விருதினை வழங்கி சிறப்பித்திருக்கின்றார். அதுபோல் தமிழன் சிறகுகள் என்ற நல அறக்கட்டளை அமைப்பில் அவர் ஒரு தொண்டு பணியாளராக அவர் அதோடு இணைந்து செயல்பட்டு வருகின்றார். உலக சாதனை பெற்ற பொது பேச்சாளராக அவர் திகழ்ந்து வருகின்றார். அதுபோல பல்வேறு விழாக்கள், மேடைகள் அனைத்திலும் அவர் தன்னுடைய முத்திரை பெற்ற பேச்சுக்களின் மூலமாக சிறந்த பேச்சாளராக திகழ்ந்து வருகின்றார். கல்லூரியினுடைய ரோட்டரி அமைப்பு மற்றும் எக்கோ அமைப்புகளினுடைய செயலாளராகவும் இப்படி பல்வேறு இளம் வயதிலேயே திறமிக்க ஆளுமையாளராக செயல்பட்டு வருகின்ற தனிஷ்கா ஸ்ரீ அவர்கள் இன்று நம்மிடையே சேப்பியன்ஸ் என்ற நூல் குறித்து பேச வருகை புரிந்துள்ளார். அவர்களை நூல் குறித்து கருத்துரை வழங்க வருமாறு அன்போடு அழைக்கின்றேன்.
நன்றி ஐயா. என் தாய் தமிழுக்கு என் முதற்கண் வணக்கம். இந்நன்னாளில் எனக்கு பேச வாய்ப்பளித்த அய்ய நாடார் ஜானகி அம்மாள் கல்லூரியின் தமிழ்த்துறை ஆசிரியர் வினோத் ஐயா அவர்களுக்கும் தமிழ் வளர்க்க வந்திருக்கும் உங்கள் அத்துணை பேருக்கும் நன்றி கலந்த என் வணக்கத்தை தெரிவித்து என் உரையை தொடங்குகிறேன். சேப்பியன்ஸ் இந்த நூலின் தமிழுரை ஆசிரியர் நாகலட்சுமி சண்முகம் அவர்கள் கடந்த 14 ஆண்டுகளில் கிட்டத்தட்ட 100 புத்தகங்களை தமிழில் உயிர்ப்பித்துள்ளார் என்றுதான் சொல்ல வேண்டும். உலகளாவிய புகழ்பெற்ற எழுத்தாளர்களை தமிழில் அறிமுகம் செய்த பெருமை இவர் குறித்தானது. குறிப்பாக Yuval Noah Harari, Sapiens, Homo Deus, 21 Lessons for 21st Century போன்ற புத்தகங்களின் மூலம் உலகத்தின் பன்முக தன்மைகளை வாசகர்களின் நெஞ்சத்தில் வசப்படுத்திய இந்த எழுத்தாளர், இவருடைய புத்தகம்தான் இந்த சேப்பியன்ஸ், மனித குலத்தின் சுருக்கமான வரலாறு.
இவர் இஸ்ரேலில் பிறந்த ஒரு வரலாற்றாசிரியர், தத்துவ ஞானி, முன்னேற்றத்தின் மீதான புதிய பார்வையை தரும் சிந்தனையாளர் என்றுதான் சொல்ல வேண்டும். மனித குலத்தின் தோற்றம் தொடங்கி செயற்கை நுண்ணறிவு வரையிலான பயணத்தை வலை பின்னல் போல் பின்னியவர் இவர். இவருடைய எழுத்துக்கள் ஒவ்வொன்றும் மனித குலத்தின் வளர்ச்சியையும் சமூக வளர்ச்சியின் வழிமுறைகளையும் கேள்விக்குள்ளாக்குகின்றன. ஆம், மனிதன் யார், எங்கே இருந்தான், என்ன செய்கிறான், என்ன செய்ய போகிறான்? இந்த நித்தியமான கேள்விகளுக்கெல்லாம் பதிலளிக்கும் ஓர் அற்புதமான படைப்பு தான் இந்த நூல் என்று சொன்னால் அது மிகையாகாது. சுருக்கமான வரலாறு தான், ஆனால் பண்டைய காலம் தொட்டு பல்லாண்டான மனிதனுடைய பயணத்தை விவரிக்கும் ஒரு அழகான நூல் இது. வானத்தின் தோற்றம் தொடங்கி வணிக வளர்ச்சி வரை, வேளாண் புரட்சி தொடங்கி தொழில்துறை விளைவுகள் வரை அனைத்தையும் ஒரு விவரித்த ஓவியம் போல விவரிக்கின்றது இந்த நூல் என்றுதான் சொல்ல வேண்டும். இந்த நூல் ஒரு தத்துவ பயணம். இது தொடர்ந்து கேள்விகளை எழுப்புகின்றது. பதிலை தருவதற்காக அல்ல, பதிலை வாசகர்கள் தேடிச் செல்ல வேண்டிய நிலையை உருவாக்குவதற்கு. இந்த நூல் மனிதன் யார் என்ற கேள்வியை மனிதன் யாராக விரைகிறான் என்ற ஆழமான கேள்வியாக மாற்றுகிறது என்றுதான் சொல்ல வேண்டும். மனிதன் கடவுளாக முயற்சிக்கும் இந்த காலநிலையில் மனிதம் என்றால் என்னவென்ற கேள்வியை நாம் கேட்க வேண்டிய தருவாயில் இருக்கின்றோம். இந்த நிதர்சனமான உண்மையை நினைவூட்டும் ஒரு அழகான படைப்பு தான் இந்த நூல், சேப்பியன்ஸ், மனித குலத்தின் சுருக்கமான வரலாறு. விரைந்து இந்த நூலின் கட்டமைப்புக்கு சென்றோமானால், முதலில் அறிவியலின் புரட்சி, ஹோமோசெப்பியன்ஸின் தோற்றம். அதாவது ஹோமோஜினஸ், ஒரு சாதாரண வனவாசி இனத்திலிருந்து ஹோமோசெப்பியன்ஸ் அறிவுடன் கூடிய ஒரு மனித இனமாக நாம் எப்படி உருமாறினோம் என்ற பயணத்தை இந்த நூல் விவரிக்கின்றது. மூன்றாம் உலக யுத்தம் போலவே அறிவியலின் புரட்சியும் மனிதன் மீதான ஒரு புதிய பார்வையை விட்டு சென்றது. ஆரம்ப காலகட்டங்களில் மனிதன் குழுவாக வாழ்ந்தான். அவனுடைய அறிவு மற்ற இனங்களை விட மேலோங்கி இருந்தது. இருப்பினும் அவன் ஒருபோதும் தனித்து வெற்றி பெறவில்லை, குழுவாகத்தான் இருந்தான். இந்த கருத்தை ஆழமாகவும் உணர்ச்சிகரமாகவும் இணைத்து கூறுகிறார் ஹராரி அவர்கள். இந்த சேப்பியன்ஸ் நூல் ஒரு வரலாறு புத்தகம் அல்ல, இது மனிதனின் ஆன்மாவை தேடும் பார்வை. மனிதனின் பண்டைய காலம் தொடங்கி நவீன யுகம் வரை அவனுடைய பயணத்தை விவரிக்கின்றது. சாதாரண வரலாறு நூலாக அல்லாமல் அது மனிதன் யார், அவன் எப்பொழுது சிந்திக்க தொடங்கினான், அவன் எப்போது தீயை கண்டுபிடித்தான், அதே சமயத்தில் கோபத்தை எப்போது கண்டுபிடித்தான், அவன் நீதியை உருவாக்கினான், அப்போ சாதியையும் பாகுபாட்டையும் உருவாக்கியது யார்? மனிதன் தொழில் வளர்ச்சியில் மேலோங்கி இருந்தான், இருந்த போதிலும் ஏனோ மன அழுத்தத்தில் தாழ்ந்திருந்தான். இப்படிப்பட்ட கேள்விகளை எல்லாம் தொடர்ச்சியாக வாசகர்களின் நெஞ்சத்தில் இந்த நூல் விதைக்கின்றது. இது மூலமாகத்தான் மனிதன் யார் என்ற கேள்வியை மனிதன் யாராக விரைகிறான் என்ற ஆழமான கேள்வியாக இந்த நூல் மாற்றி விடுகிறது என்றுதான் சொல்ல வேண்டும். அடுத்ததாக மனிதனின் பயணத்தில் வேளாண் புரட்சி. மனிதன் தானாக நிலத்தை பயனாக்குவதாக நினைத்து கொண்டான். ஆனால் நிலம் அவனை மாற்றியது. இந்த வரிகள் தான் செப்பியன்ஸின் இரண்டாம் பாகத்தின் பெரும் உண்மை. ஆம், வேளாண் புரட்சி மனித குலத்தின் ஒரு சுழற்சி மாற்றம். இதுவரையில் காடுகளில் சுதந்திரமாக வேட்டையாடி புழுதிகளை தடவிக்கொண்டு நாளுக்கு நாள் வாழ்ந்த மனிதன் ஒரு நாள் நிலத்தில் விதைவிட்டு அதில் வளரும் பயிரை பொறுத்து எதிர்காலத்தை எதிர்பார்க்க தொடங்கினான். இதுதான் அவனுடைய வாழ்க்கை முறையை மாற்றி போட்டு விட்டது என்று சொன்னால் அது மிகையாகாது. வேளாண்மையின் வருகையுடன் மனிதன் நிலத்தோடு கூடிய ஒரு உறவை ஆரம்பித்தான். அந்த உறவு ஒரு சாதாரண உறவல்ல, அடிமைத்தனமாக மாறியது. எப்படி தெரியுமா? மனிதன் நிலத்தை கட்டுப்படுத்துவதாக நினைத்து கொண்டான். உண்மையில் அதில் விளையும் பயிர்கள் அரிசி, கோதுமை, சிறுதானியங்கள், தானியங்கள் இவைதான் மனிதனை கட்டுப்படுத்தியது என்பதை அவன் அறிந்திட மாட்டான். இப்படித்தான் வேளாண்மையோடு அடிமைப்பட்டு கிடந்தான் மனிதன். சுதந்திரமாக தனித்து வாழ்ந்த மனிதன் நிலத்தை சார்ந்த இடத்தில் வாழத் தொடங்கினான். இதுவே நாளடைவில் குடும்பம், சமூக அமைப்பு, அடையாளம் இவற்றின் ஆரம்ப புள்ளியாக திகழ்ந்தது. சிறிய மாற்றம்தான், ஆனால் மனிதனின் வாழ்க்கையே புரட்டி போட்டு விட்டது என்றுதான் சொல்ல வேண்டும். இதிலிருந்துதான் இன்று நாம் சந்திக்கும் பல பிரச்சனைகள், சொத்து கோளாறுகள், பெண்கள் மீதான தாழ்வான பார்வை, குடும்ப பிரச்சனைகள், போராட்டங்கள், இவை அனைத்திற்கும் வேளாண் புரட்சியின் பின்விளைவுகள் தான் காரணம் என்பதை ஹராரி மேற்கோள் காட்டுகிறார். அடுத்ததாக மனிதனின் பயணத்தில் அரசாங்கம் மற்றும் மதங்கள். நாளடைவில் இயற்கை சூழலிலிருந்து வெளிவந்த மனிதன் தனக்கென ஒரு சமுதாயத்தை உருவாக்கினான். அதில் நிஜ உண்மைகளை விட இது உண்மையா என்ற கேள்விக்குள்ளாக்கப்படும் கற்பனைகளே அதிகமாக இருந்தது. எடுத்துக்காட்டாகவும் சுருக்கவும் சொன்னால், நாம் இன்று உபயோகப்படுத்தும் பணம், அது ஒரு காகிதம், அது ஒரு எண்ணிக்கை, அது ஒரு டிஜிட்டல் குறி மட்டுமே. ஆனால் அதை நாம் அனைவரும் மதிக்கின்றோம். ஏனெனில் அதை நாம் அனைவரும் மதிக்க ஒப்புக்கொண்டுள்ளோம். அது ஒரு நிஜமல்ல, கற்பனையே. ஆனால் ஒரு மனித குலமே அதை ஒரு சேர மதிக்கும் பொழுது அதன் உண்மை சக்தி செயல்படுகிறது. இதை யாராவது மறுக்க முடியுமா? அப்படித்தான் அரசாங்கங்கள், சட்டங்கள், சின்னங்கள், தேசிய கீதங்கள் இவை அனைத்தும் ஒரு மனித குலமே ஒப்புக்கொண்ட கற்பனையாகும்.
ஒரு தனி மனிதனின் உரிமை, கடமை, அடையாளம் இவை அனைத்தும் இயற்கையால் நிர்ணயிக்கப்படவில்லை, மனிதன் உருவாக்கிய சமூக கோட்பாடுகளால் நிர்ணயிக்கப்பட்டவை. எடுத்துக்காட்டாக, ஒரு மனிதன் ஒரு கற்பனையை நம்பினால் அது சுய நம்பிக்கை. அதையே மில்லியன் கணக்கான மக்கள் அதே கற்பனையை நம்பினால் அது ஒரு நாட்டின் மதம், அரசியல், முதலாளித்துவம் ஆகிறது. இந்த பொது நம்பிக்கைகள் தான் மனிதனை பிற ஜீவராசிகளிடமிருந்து வேறுபடுத்தி காட்டுகிறது என்பதை ஹராரி ஆணித்தனமாக இந்த நூலில் வெளிப்படுத்துகிறார். அடுத்ததாக மனிதனுடைய பயணத்தில் மனித உணர்வும் அறிவியலும். மனிதன் கடவுளாவதன் முதல் படி அறிவியலை தாண்டியதும் தான். இந்த வரிகள் வாசகர்களின் நெஞ்சத்தை நெகிழ வைக்கும். ஏனெனில் இது சாதாரண வெகுண்ட வார்த்தைகள் அல்ல. மனிதன் இன்று அறிவியலில் மேற்கொள்ளும் பல முயற்சிகளின் உண்மையை காட்டும் ஒரு வார்த்தைகள். ஆம், கடந்த நூற்றாண்டுகளாக இயற்கையின் மர்மத்தை விளக்கும் முயற்சியில் மனிதன் ஈடுபட்டுள்ளான். நிலவுக்கு சென்றான், DNA குறியீட்டுகளை வாசித்தான், வைரஸையும் மருந்துகளையும் கட்டுப்படுத்தினான், செயற்கை நுண்ணறிவை உருவாக்கினான், மனித உறுப்புகளைப் போலவே செயற்கை மனதை உருவாக்கும் பயணத்திலும் ஈடுபட்டு கொண்டிருக்கிறான். மனிதன் அறிவியலின் மூலம் தன்னை மட்டுமல்ல தன்னை சார்ந்த உயிரினங்களையும் மாற்றத் தொடங்கிவிட்டான். குழந்தை பிறப்பதற்கான தேர்ந்தெடுக்கப்பட்ட மரபணுக்களை பயன்படுத்துகிறான். வாழ்க்கையை நீட்டிக்கும் நம்பிக்கையில் ஆன்டி ஏஜிங் அறிவியலின் பின்னால் பயணிக்கிறான். மரணம் என்பது இயற்கையை சார்ந்ததல்ல, ஒரு தொழில்நுட்ப சிக்கலாகவே கருதுகிறான். இவை அனைத்தும் ஏதோ விஞ்ஞான சொற்கள் போல் அல்ல, ஏதோ தேவதையின் செயல்கள் போலத்தான் திகழ்கின்றன. இதன் மூலம் மனிதன் இயற்கையை மாற்றும் வலிமையை விட அதனுடைய விபரீதத்தையும் இந்த நூல் மேற்கோள் காட்டி கூறுகிறது. கடவுள் உயிரை படைக்கிறார். இன்று அறிவியலின் மூலம் மனிதனும் அதையே செய்கிறான். ஆனால் கருணையற்ற கடவுள் மனிதன், இது மிகவும் ஆபத்தானதல்லவா? இதை ஆழமாகவும் அழகாகவும் ஹராரி தன்னுடைய எழுத்துக்களால் சேப்பியன்ஸ் இந்த நூலில் வெளிப்படுத்துகிறார் என்றுதான் சொல்ல வேண்டும். இறுதி பகுதியாக எதிர்காலத்தில் மனிதன் எங்கே செல்கிறான்? இது மிகவும் முக்கியமானதாகும். ஏனெனில் நாம் யார் என்ற கேள்வியை நம்முள் எழுப்பும் பகுதி இது. செயற்கை நுண்ணறிவு, மனித செயல்பாடுகளை கட்டுப்படுத்தும் கணினி, இவை அனைத்தும் எதிர்கால மனிதன் உருவாக்கும் உந்துதல். மனிதன் கடவுளாக முயற்சிக்கும் இந்த பயணத்தில் மனசாட்சியை மறக்கிறானோ? இந்த கேள்விதான் இந்த நூலின் முக்கிய கொள்கை என்று சொன்னால் அது மிகையாகாது. ஏனெனில் மனித சமூகத்தின் வளர்ச்சி என்பது ஒரு பௌதிக மேம்பாடல்ல. அது நெறிமுறை, சமத்துவம், அறிவியல் சிந்தனை, உயிரியல் சிந்தனை இவை அனைத்தையும் உள்ளடக்கியதாக இருக்க வேண்டும் என்பதை நிதர்சனமாக இந்த நூல் கூறுகிறது.
இந்த நூலில் கூறப்படும் இந்த கருத்துகளுக்கேற்ப புள்ளி விவரங்களை உற்று நோக்கினோமானால் 70,000 ஆண்டுகளுக்கு முன்பு அறிவுசார் புரட்சி மூலம் மனிதன் தன்னை கற்பனையோடு இணைத்துக் கொண்டான். இதன் விளைவாக பூமியின் ஆரம்ப கட்டங்களில் 6 முதல் 8 வரை இருந்த மனித இனம், குறிப்பிடத்தக்க நேந்தர்தல்ஸ் ஹோமோ எரெக்டஸ். இதில் இன்று வாழ்வதற்கு தப்பி பிழைத்த ஒரே இனம் ஹோமோசெப்பியன்ஸ், அதாவது என்னை போல் நம்மை போன்ற நவீன மனிதர்கள். இதன் பின்னால் 10,000 ஆண்டுகளுக்கு முன்பு வேளாண்மை புரட்சி தோன்றியது. இதில் மனிதன் 30 பயிர்களை வளர்த்ததாகவும், வேட்டையாடிய மக்களை விட வேளாண்மை செய்த மக்கள் சற்று ஊட்டச்சத்தில் குறைந்திருந்ததாகவும், வேட்டையாடிய மக்களை விட வேளாண்மை மக்களின் உயரம் குறைந்ததாகவும் இந்த புள்ளி விவரங்கள் கூறுகின்றன. அதன் பின்னால் கிபி 1500க்கு பிறகு அறிவியலின் புரட்சி. இதன் விளைவாக அப்போது 5 கோடி இருந்த மக்கள் தொகை 2025 முன்னறிக்கைகள் படி 800 கோடியாக உயர்ந்தது. அது மட்டுமல்லாமல் முக்கியமான தொழில்நுட்ப வளர்ச்சிகள் என்று கூறினோமானால் அணுவாயுத சக்தி, விண்வெளி பயணம், செயற்கை நுண்ணறிவு இவை அனைத்தையும் நாம் எடுத்துக்காட்டாக கூறலாம். இதன் விளைவாக அறிவியல் மற்றும் தொழில்நுட்ப வளர்ச்சிகள் 2023 இதன் மதிப்பீடு சுமார் 2.4 ட்ரில்லியன் அமெரிக்கன் பண மதிப்பீட்டை எட்டியது. செயற்கை நுண்ணறிவின் மதிப்பீடு 2025 180 பில்லியன் அமெரிக்கன் பண மதிப்பீட்டை எட்டியது. இது மட்டுமல்லாமல் 2040 இனி வரும் காலகட்டங்களில் செயற்கை நுண்ணறிவு, மனித மாதிரியான கணினிகள் இவை அனைத்தும் சாத்தியமாகும் என்பதை இந்த புள்ளி விவரங்கள் ஆணித்தரமாக நம்புகின்றன. இப்படி இந்த புத்தகத்தில் அறிவியலை பிழையின்றி மட்டுமல்ல அழகுறவும் எடுத்துரைத்துள்ளார் நாகலட்சுமி சண்முகம் அவர்கள். அவருடைய வார்த்தைகள், அவருடைய தமிழ் மொழிபெயர்ப்பு தனித்துவமான தமிழின் உணர்ச்சி, அழகு, சிந்தனை இவை அனைத்தையும் சுமந்திருக்கின்றது. ஒவ்வொரு வரிகளும் ஒரு தகவல் மட்டுமல்ல, ஒரு உள்ளுணர்வின் அலை, அது ஒரு உணர்ச்சியின் தீண்டல் என்றுதான் சொல்ல வேண்டும். சில இடங்களில் எழுத்துக்கள் கவிதையை போல தோன்றுகிறது, சில இடங்களில் எழுத்துக்கள் மனித வாழ்வின் சுவாசத்தை போல உணர்கிறது. இப்படி இந்த நூலில் படிக்கிறோம் என்று சொல்வதற்கு பதிலாக வாழ்கின்றோம் என்றுதான் சொல்ல வேண்டும். ஏனெனில் நான் ஒரு மனிதன், என்னை பற்றிய புத்தகத்தை நான் படிக்கும் பொழுது அதில் வாழ்கிறேன் அல்லவா? அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான படைப்பு தான் இந்த சேப்பியன்ஸ், மனித குலத்தின் சுருக்கமான வரலாறு. இப்படிப்பட்ட ஒரு அற்புதமான படைப்பை பேச வாய்ப்பளித்தமைக்கும் வாய்மொழி கேட்டு ரசித்தமைக்கும் நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி.
நன்றி. சிறப்பான நூல் குறித்த எடுத்துரைப்பு. ஏன்னா அந்த நூலுடைய கருத்துக்களை எல்லாம் தன்வயமாக்கி கொண்டு தங்குதடையற்ற அந்த பேச்சோடு நான் சொன்ன ஒவ்வொரு கருத்தும் அப்படியே அந்த நூலாசிரியர், மொழிபெயர்ப்பாளர் அவர்களினுடைய அந்த எழுத்தின் வழியாக உணர்ந்த நுட்பங்கள் என்று தனிஷ்கா ஸ்ரீ எடுத்துரைத்து பேசியமை சிறப்பாக இருந்தது. அந்த நூல் வாசிப்பதன் வழியாக நம் வாழ்க்கையை, நம்முடைய வரலாற்று வாழ்க்கையை, வாழ்வது போல செய்கின்ற அந்த நூல். அவர் சொல்லியது போலவே மனிதன் வந்து கருணையற்ற கடவுள். அந்த நூல் நம்மை கொண்டு வந்து நிறுத்துகின்ற இடம் நமக்கு ஒரு பெரிய உண்மையையும் ஒரு அச்சத்தையும் ஏற்படுத்தக்கூடியது. இன்றைய பிரச்சனைகளுக்கெல்லாம் காரணங்களை மனிதகுல வரலாற்றின் வழியாக அலசி ஆராய்ந்து உரைக்கின்ற அந்த நூல் மிக அதிக அளவில் விற்பனையான நூலும் கூட. பல லட்சம் பிரதிகள் விற்பனையான அந்த நூல், பல்வேறினுடைய கவனத்தையும் வாசிப்பையும் பெற்ற அந்த நூலை இன்றைக்கு இந்த நூல் வாசிப்பில் மிக அழகாக கவனப்படுத்தி பேசிய தனிஷ்கா ஸ்ரீ அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி. இந்த நிகழ்வு குறித்து கருத்துரை வழங்குவதற்கு மலேசியாவை சார்ந்த குணசீலன் சுப்பிரமணியன் ஐயா அவர்களை அன்போடு அழைக்கின்றேன்.
அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். இந்த நூலை பற்றிய ஒரு நல்ல அறிமுகத்தை நமக்கு வழங்கிய ஆளுமை மிக்க மாணவி தனிஷ்கா ஸ்ரீக்கும், இந்த நூலை தமிழில் எழுதிய நாகலட்சுமி சண்முகம் அம்மா அவர்களுக்கும் முதலில் நம்முடைய பாராட்டுகளையும் நன்றியும் தெரிவித்துக் கொள்ள வேண்டும். தனிஷ்கா ஸ்ரீ சொன்னது போல ஒரு கவிதை நடையாகவே அந்த நூல் அமைந்தது என்று சொன்னார். ஆனால் இவருடைய பேச்சும் ஒரு கவிதை நடையாகத்தான் அமைந்தது. 100 நூல்களை உயிர்ப்பித்துள்ளார் என்று சொல்லும்போது அந்த நூலினுடைய அந்த அந்த ஒவ்வொரு நூலும் ஒரு மனிதனுடைய ஒரு ஆளுமையினுடைய சிந்தனை உயிர் எப்படி அதில் இருக்கிறது என்று நாம் உணர முடிந்தது. அந்த வகையில் இந்த சேப்பியனுடைய இந்த நூலும் ஒரு மனித வரலாற்றை பற்றிய ஒரு முழுமையான தகவல்களை என்னை பொறுத்தவரை அது வரலாறும் புனைவு அறிவியல் எல்லாம் கலந்த ஒன்றாகத்தான் இருக்க வேண்டும் என்று நான் உணர்கிறேன். அவர் சொன்ன அந்த அந்த அவருடைய பயன்படுத்திய அந்த வார்த்தைகள் அவருடைய விளக்கத்தில் இருந்து அது மனிதனுடைய வளர்ச்சியை சித்தரிக்கின்ற ஒரு ஆன்மா நிறைந்த நூல் என்று அவர் சொன்னார். நிச்சயமாக இந்த நூலை நாம் படித்ததில்லை இன்னும். ஆனால் அவர் பேசிய விதமே ஒரு நூலை படிப்பதற்கான ஏற்படுத்துகின்ற ஒரு தாக்கத்தை நம் மனதில் ஏற்படுத்தியிருக்கிறது. மனிதனுடைய தோற்றம் முதல் இன்றைய செயற்கை நுண்ணறிவு வரையிலான அவர் சொன்னது விவரித்த ஓவியம் போல அப்படிங்கிற அந்த நூல் வந்து விவரித்த ஓவியம் என்ற ஒரு சொல்லை பயன்படுத்தினார். எனக்கு உண்மையிலே கருணையற்ற கடவுள் மனிதன் என்று சொன்னபோது ஒரு ஐக்கு படிக்கிற மாதிரி இருந்தது. கருணையற்ற மனிதன், கருணையற்ற கடவுள் அப்படின்னா யாருன்னா மனிதன் அப்படிங்கிறது. அதுல நிறைய ஒரு புதைப்பொருள் இருக்கிறது. ஆக பதில் மனிதன் யார் அப்படின்னு சொன்னா அது பதிலை தேடி செல்வதற்கு, ஒரு பதிலை தேடுவதற்கு அல்ல, அந்த பதிலை தேடி நாம் செல்ல வழிவகுக்கும் ஒரு நூல் என்று சொன்னார். அதாவது மனிதன் யார் என்று கேள்விக்கு பதில் சொல்ல முடியாது, அது அந்த பதிலை தேடி செல்வதற்கான ஒரு வழியாக இந்த நூல் இருக்கும் என்று சொன்னார். உண்மையிலே வேட்டையாடும் மனிதன், வேளாண் மனிதன், அடுத்து அறிவியல் தொழில்நுட்பம் சார்ந்த மனிதன், அவனுடைய நோக்கும் போக்கும் எப்படி இருக்கும், எப்படி இருந்தது, இனி எப்படி இருக்க போகிறது என்பதெல்லாம் விவரிக்கிற ஒரு நூலாக உண்மையிலேயே நிறைய வார்த்தைகள் அவர் பயன்படுத்திய அந்த மொழி நடை உண்மையிலேயே அற்புதம்.
அதாவது சொன்னார், பணம் வந்து ஒரு டிஜிட்டல் குறியீடு அப்படின்னு சொன்ன வார்த்தை. வேளாண் புரட்சி, அவர் சொன்னார், வேளாண் புரட்சி மனித வாழ்வின் சுழற்சி அப்படின்னு சொன்னது. அப்ப நிலத்தோடு மனிதன் கொண்ட உறவுதான் அந்த வேளாண்மை அப்படிங்கிறது எல்லாமே. ஆனா அந்த வேளாண்மை புரட்சி பல விளைவுகளை ஏற்படுத்தும் சொல்லி நிறைய விஷயங்களை சொன்ன. உண்மையிலே அது இன்னும் கேட்டுக்கொண்டே இருக்கலாம், நேரம் இருந்தது. நமக்கு 10 மணிக்கு தான், அதாவது நம்ம மலேசிய நேரப்படி 9:30க்கு தொடங்கி 10க்கு முடியும். இந்திய நேரம் இன்னைக்கு 7, 7:30, இன்னும் 7:30 ஆகலை. அந்த வகையில அவருக்கு என்னுடைய பாராட்டுகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். மிக்க மகிழ்ச்சி, வாழ்த்துக்கள். ஆளுமை நிறைந்த மாணவி தனிஷ்கா ஸ்ரீக்கும் இந்த நூலை தமிழில் எழுதிய நாகலட்சுமி சண்முகம் அவர்களுக்கும் என்னுடைய நன்றியும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.
நன்றிங்கய்யா. கருத்துரை வழங்கி சிறப்பித்த குணசீலன் சுப்பிரமணியன் ஐயா அவர்களுக்கு நன்றி. நிறைவாக நன்றி உரை வழங்குவதற்கு தமிழ்த்துறை உதவி பேராசிரியர் சாந்தி அவர்களை அன்போடு அழைக்கிறேன்.
அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். நூல் வாசிப்பு முற்றம் நிகழ்வு 233. பன்னாட்டு அளவிலான நூல் வாசிப்பு முற்றத்தை தொடர்ந்து நாங்கள் நடத்துவதற்கு நல் வாய்ப்பினை வழங்கி வரும் கல்லூரி தாளாளர், முதல்வர் உள்ளிட்ட நிர்வாக குழு உறுப்பினர்களுக்கு நாங்கள் நன்றி கூறிக்கொள்கின்றோம். இன்றைய நிகழ்விலே ராஜபாளையம் ராம்கோ பொறியியல் கல்லூரி தகவல் தொழில்நுட்ப பயிலும் மூன்றாம் ஆண்டு மாணவி செல்வி தனிஷ்கா ஸ்ரீ அவர்கள் நாகலட்சுமி சண்முகம் தமிழில் எழுதிய சேப்பியன்ஸ் என்னும் நூல் குறித்து கருத்துரை வழங்கினார்கள். மனித பயணத்தை விளக்கும் நூல் என தொடங்கி அடுக்கடுக்கான பல செய்திகளை நம்முடைய முன்வைத்து பேசினார். கடவுளுக்கும் அறிவியலுக்கும் இடைப்பட்ட சிக்கலான பல ஆய்வுகளுக்கு விடை கூறும் நூலாக இந்நூல் விளங்குகிறது என்பதை ஆழமாகவும் அழுத்தமாகவும் எடுத்துரைத்து பேசிய மாணவிக்கு நன்றி. உணர்ச்சி, சிந்தனை, அழகு முதலான சொற்குவியல்களின் வடிவமாக இந்த நூல் திகழ்கிறது என்று பேசினீர்கள். உண்மையில் உங்கள் பேச்சும் உணர்ச்சி, சிந்தனை, அழகுடன் விளங்கியது. இது கேட்கும்போது எனக்கு மட்டும்தான் தோன்றியது என்று நினைத்தேன். நிகழ்வு கருத்துரை வழங்கிய மலேசிய குணசீலன் சுப்பிரமணியன் ஐயா அவர்களுக்கும் விளங்கியதைப் போல இன்றைய பார்வையாளராக கேட்ட அனைத்து உள்ளத்தையும் நீங்கள் கவர்ந்து கொண்டிருப்பீர்கள் என்பதில் சற்று ஐயம் எதுவும் இல்லை. மாணவிக்கு பாராட்டுகளும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். இன்றைய நிகழ்விலே கலந்து கொண்ட மலேசியாவை சார்ந்த குணசீலன் சுப்பிரமணியன் ஐயா அவர்கள், முனைவர் அருள்நாதன் ஐயா அவர்கள், சிங்கப்பூரை சார்ந்த ரத்தின வெங்கடேசன் ஐயா அவர்கள் முதலானோரும் மற்றும் நம்மோடு தொடர்ந்து பயணிக்கின்ற உள்நாடு மற்றும் வெளிநாடு வாழ் தமிழ் ஆர்வலர்கள் மேஜர் இளங்கோவன் ஐயா மற்றும் TN Ramasamy ஐயா ஆகிய அத்தனை பேருக்கும் நன்றி கூறிக்கொள்கின்றோம். நன்றி.